வரலாற்றை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலங்கள்ல வெளிநாடுகள்ல இருந்து அரேபியர்கள் வியாபாரத்துக்காகத்தான் இலங்கைக்கு வந்தாங்க. கரையோர பகுதியில் குடியேறினாங்க. இந்த வரலாறு எல்லாம் உங்களுக்கு தெரியும். அன்று முதல் குறிப்பிட்ட காலம் வரும் வரைக்கும் பிசினஸ் முஸ்லிம்கள் தான். இன்றைக்கு கூட அந்த பேர் இருக்குதா இல்லையா? இன்றைக்கு கூட நீங்க இலங்கை கவர்மெண்ட்ல கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவங்களை நீங்க பெர்சன்டேஜ் படி பாத்தீங்கன்னா முஸ்லிம்கள் ரொம்ப கம்மி தான். முஸ்லிம்கள் மிச்சமே குறவு. ஏன்? நாங்க வியாபார பரம்பரையில் வந்தவர்கள். இந்த நாட்டிலே முஸ்லிம்களுடைய வரலாறு வியாபாரத்தோடு பின்னி பிணைஞ்சிருக்குது. ஆனால் சமகாலத்தில் நடந்து கொண்டிருக்கிற மெத்தட் என்ன தெரியுமா சகோதரர்கள்? இப்ப நாங்களே எங்களுக்குள்ள சொல்லிக் கொள்றோம் என்ன தெரியுமா? அடே, இதை வந்து மாற்று மத ஒருத்தனுக்கு விற்பனை செஞ்சிருந்தா சல்லி கிடைச்சிருக்கும், காசை தந்திருப்பான். எங்கடவன் சொல்லி கொண்டு போய் வித்தோமே, அவன் என்ன செஞ்சிட்டான்? கடன் வச்சுட்டான், காசை திருப்பி தானா இல்ல. மாற்று மத சகோதரர்களை கடையில போய் வாங்கினா சொன்னதை சொன்னபடி தருகிறான். எங்கடத்தொண்ட போய் வாங்கினவனே மாற்றி தருகிறான். சொல்றோமா இல்லையா? சொல்றோமா இல்லையா? ஆனால் குறிப்பிட்ட சில வருடங்களுக்கு முன்னால் மாற்று மத சகோதரர்கள்ட்ட கூட பழைய காலங்கள் நீங்க வயோதிபர்கள் கேட்டு பாருங்க பாப்போம், வயோதிபர்கள் கேட்டு பாருங்க பாப்போம், அவங்க சொல்லுவாங்க என்ன தெரியுமா? முஸ்லீம்களை மாதிரி நம்பிக்கை. முஸ்லீம்கள கையில பழைய காலத்துல மாற்று மத சகோதரர்கள் லட்சத்துல பெரிய பெரிய வீட்டு காணிகளுடைய பத்திரத்தை கொண்டு வந்து முஸ்லீம்கள்ட்ட ஒப்படைப்பாங்களாம், வச்சுக்கோங்க அமானிதமாக. இது யாரு? முஸ்லீம் அல்லாதவர்கள் முஸ்லீம்களிடத்தில் ஒப்படைப்பார்கள். அவ்வளவுக்கு நம்பிக்கை. முஸ்லிம் அல்லாதவர்கள்ட்ட ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, முஸ்லீம்கள் அமானிதத்துக்கு மாற்றம் செய்ய மாட்டார்கள், நம்பிக்கைக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள், ஏமாற்ற மாட்டார்கள், பொய் சொல்ல மாட்டார்கள், நேர்மையாக நடந்து கொள்வார்கள், நம்பிக்கை இருந்தது. ஆனால் இன்றைக்கு எல்லாம் ஃபேஷனாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய காலத்துல நாங்க இது எங்களுக்கு இடையில நாங்க எங்களை முஸ்லிம்களை பத்தி குறை சொல்றதல்ல. நல்லவர்கள் இருக்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ், நல்ல முறையில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இருக்கிற அந்த சின்ன தவறுகளையும் அநியாயம் செய்கின்ற ஒரு சில வியாபாரிகளையும் நாங்க எச்சரிக்கிறோம். என்ன தெரியுமா? இந்த இலங்கை நாட்டினுடைய வரலாறு முஸ்லிம்களுக்கு நல்ல பெயரை தான் பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த நல்ல பெயரை கெட்ட பெயராக மாற்றிவிட வேண்டாம் என்று சொல்கிறோம். மீண்டும் ரீபில்ட் பண்ணப்படணும், மீள் கட்டி அமைக்கப்படணும். என்ன தெரியுமா? அனைத்து மக்களும் முஸ்லிம்களிடத்தில் நம்பிக்கை இருக்கிறது என்ற அந்த நம்பிக்கையை நாங்கள் கொண்டு வர வேண்டும். முஸ்லிம் வியாபாரிகள் ஏமாற்ற மாட்டார்கள், முஸ்லிம் வியாபாரிகள் அநியாயம் செய்ய மாட்டார்கள், முஸ்லிம் வியாபாரிகள் கலப்படம் செய்ய மாட்டார்கள், அவர்கள் பொய் சொல்லி ஒரு பொருளை அநியாயமாக விற்பனை செய்ய மாட்டார்கள் என்ற நல்ல நம்பிக்கை எல்லா மக்களிடத்திலும் வர வேண்டும் என்றால் நாங்க பயான் பண்ணி மட்டும் போதா, சொல்லப்படுற விஷயத்தை நாங்க வாழ்க்கையில் எப்படி அமுல்படுத்தலாம், எப்படி எங்கட பிசினஸ் சிஸ்டத்தை மாத்தலாம் என்று பொதுமக்கள் எல்லோரும் சிந்திக்கணும். சகோதரர்களே, அல்லாட்ட பொறுப்பு சாருங்க. இன்னைக்கு ஆகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நாங்க ஏன் வியாபாரத்துல பொய் சொல்றோம்? ஏன் வியாபாரத்துல இருக்கிற குறைய மறைச்சி, இப்ப வாகனம் சிலாக்கள் வாகனம் செகண்ட் ஹேண்ட் பிசினஸ் பண்ணுவாங்க. எங்கேயாவது போய் ஒரு வாகனத்தை வாங்கிட்டு வந்துருவாங்க. அதுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல பார்ட்ஸுகள் டேமேஜ் ஆகிருக்கும், நார்மல் பார்ட்ஸை போடுவாங்க. மேல பொடியில ஒரு ஒரு ஆக்சிடென்ட் பட்டிருக்கும், அதை நார்மலா தட்டி செஞ்சு அதுக்கு டிங்கரிங் அடிச்சிருவாங்க.
இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனா ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க, பாக்குறவங்க நல்லா இருக்கும். சில நேரம் அந்த வியாபாரம், அந்த வாகனத்தை நம்ம யாருக்கு விற்கிறோமோ அவருக்கு அது சம்பந்தமான நாலேஜ் இருக்காது. நல்லா தெரியும், ஆள் ஒன்று வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறார், இவருக்கு இது சம்பந்தமா நாலேஜ் இல்ல, இருக்கிற இல்லாத பொய் எல்லாத்தையும் சொல்லி நல்ல வெஹிக்கல் இது எங்கே ஆக்சிடென்ட் படவும் இல்லை ஒன்றுமே இல்லை, எடுத்துட்டு போயிருங்க போய் சொல்லி கொடுத்து அனுப்பிடுறோம். போற வழியிலே அந்த வாகனத்துக்கு பிரச்சனை காட்ட ஆரம்பிக்கும். அப்ப அவன் கவலைப்படுவானா இல்லையா? ஹோட்டல் செய்யக்கூடிய சகோதரர்கள் ஒன்று யோசிக்கணும் என்ன தெரியுமா? எங்களை நம்பி மக்கள் உணவு வாங்க வாடுறாங்க, கிளீனை மெயின்டைன் பண்ணணும், சுத்தம் சுகாதாரமாக எங்களை சமையல் எல்லாம் நடக்கணும். பழைய கறிகளை சூடாக்கி அடுத்த நாள் விற்பனை செய்யக்கூடாது. பழைய உணவுகளை சூடேற்றி அதை அடுத்தவர்களுக்கு அடுத்த நாள் புதிய உணவு மாதிரி விற்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு வார கஸ்டமர் நீங்க பழைய உணவை தான் விற்கிற என்று தெரிஞ்சிருந்தா வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்களே. இன்றைக்கு காலையில சமைச்சிருப்பாங்க, இன்றைக்கு பகல் நேரத்துக்கு சமைச்சிருப்பாங்க, நம்பிக்கையில வாங்குறாங்க. ஆனா நீங்க பழைய உணவை சூடாக்கி கொடுத்துட்டீங்கன்னா எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய அமானித மோசடி. இதனால் வரக்கூடிய வருமானம் அது உங்களுக்கே மனசாட்சிக்கு சரியா படுதான்னு கேளுங்க, யோசிச்சு பாருங்க பாப்போம். இப்படி எந்த வியாபாரத்தை நீங்க ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா, எந்த பிசினஸ் நீங்க ஒண்ணும் போக தேவையில்லை. நீங்க ஒவ்வொருத்தரும் செய்கின்ற தொழில் என்ன, நீங்க ஒவ்வொருத்தரும் என்ன வியாபாரம் பண்றீங்க, அந்த தொழில் முறை, அந்த வியாபார முறை, உங்களுக்கு லாபம் கிடைக்கின்ற முறை, இது மார்க்கத்தோடு ஒத்து போகுதா இல்லாட்டி மார்க்கத்தோடு ஒத்து போகாமல் இருக்குதா? இஸ்லாம் அனுமதித்த முறையில் உங்களுக்கு வருமானம் வருகிறதா, இஸ்லாம் அனுமதிக்காத முறையில் உங்களுக்கு வருமானம் வருகிறதா? இஸ்தஃப்தி கல்பக், நீங்களே உங்க உள்ளத்துல கேட்டு பாருங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களோட மனசாட்சிக்குள்ள நீங்க கேட்டு பாருங்க பாப்போம், நான் செய்கின்ற வியாபாரம் ஹராமா ஹலாலா? வியாபாரம் ஹலாலாக இருந்தாலும் செய்கின்ற மெத்தட் ஹராமா ஹலாலா? ஏண்ட வியாபார சிஸ்டத்துல யாராவது ஏமாற்றப்படுறாங்களா இல்லையா? மனசால கவலைப்படுவாங்களா இல்லையா? மனசாட்சிக்கு நீங்க ஷார்ஃபாக, மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நீங்க வியாபாரம் பண்ணினீங்கிற சகோதரர்களே, அது உங்களுக்கு சேஃப். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் பஜார்ல நடந்து போய் கொண்டிருக்கிறாங்க. அப்ப பல வியாபாரிகள் அங்க இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒரு வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த ஹதீஸுடைய விளக்கத்துல வந்து ஒரு கோதுமை மூட்டைன்னு வருது, ஒரு உணவு பொருள்னு வச்சுக்கோங்களேன், பாக்குறது நல்லா இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படியே நடந்துட்டு போயிருக்கலாம். கையை போடுறாங்க, தன்னுடைய கையை அந்த உணவு மூட்டையில போட்டு வெளியெடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தா கை ஈரலிப்பை உணர்கிறது, கை ஈரமாக இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வியாபாரிட்ட பார்த்து கேட்கிறாங்க, யா சாஹிபத் தஆம் மா ஹாதா, ஏ உணவு வியாபாரி, இது என்ன ஈரமாக இருக்குது? ரசூலுல்லாஹ் ஏன் அந்த கேள்வியை கேட்டிருக்கணும்? பேசிக்ல அந்த உணவு காஞ்சி தான் இருக்கணும், கோதுமை காஞ்சி இருக்கணும். ஆனா வளமைக்கு மாற்றமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கோதுமை மூட்டைக்குள்ள கையை போட்டு வெளியெடுத்தா அது ஈரமாக இருக்குது. ரசூல் உடனே கேட்டாங்க, மஹாதா யா சாஹிபத் தஆம், ஏ வியாபாரியே, இது என்ன ஈரமாக இருக்குது? அப்பதான் அந்த மனிதர் ஒரு காரணத்தை சொல்றார், அஸாபத்துஹு ஸமாஉ யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் உண்மையை சொல்றார். அல்லாஹ்வுடைய தூதரே, மழை பெஞ்சிச்சு, மழை நீர் பட்டு இருக்குது, அதனால தான் ஈரமாக இருக்குது. ரசூலுல்லாஹ் கேட்கும் அந்த சஹாபி உண்மையை சொல்லிட்டார். மழை பெஞ்சு மழை தண்ணி பட்டது, அதனாலதான் இப்படி ஈரமாக இருக்குது. ரசூல் என்ன சொன்னாங்க தெரியுமா? அப்படியா, காய்ந்திருக்க வேண்டிய இந்த உணவுப் பொருளை தண்ணி பட்டா கொண்டு போய் குப்பையில கொண்டு போய் வீசுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. இதை விற்பனை செய்யாதன்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. எவ்வளவு அழகான மார்க். இஸ்லாமிய வியாபாரிகளுக்கு நபியிட வாழ்க்கையில எவ்வளவு முன்மாதிரி இருக்கு. ரசூல் என்ன சொன்னாங்க தெரியுமா? அஃபலா ஜஅல்தஹு ஃபௌக தஆமி கையராஹு நாஸ். ஏ மனிதா, ஓ நீ விற்கிற இந்த பொருள்ல தண்ணி பட்டது ஓகே, நீர் பட்டு இருக்கிறத நம்ம ஏற்றுக்கொள்றோம். ஆனா அஃபலா ஜஅல்தஹு ஃபௌக தஆமி கையராஹு நாஸ், தண்ணி பட்டதை மக்கள் பார்வைக்கு விளங்குறதுக்கு நீ மேலால் இல்லையா வச்சிருக்கணும். மூட்டை உள்ளுக்கு நீ கீழுக்கு வச்சிருக்க கூடாது. தண்ணி பட்ட அந்த பொருளை எடுத்து வெளியில எடுத்து வச்சிருக்கணும். வார கஸ்டமர் பார்ப்பாங்க, உங்கள்ட்ட வாங்குறதுக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் பார்ப்பார்கள், ஆமா இது கோதுமை தான், தண்ணி பட்டு இருக்குது. அப்ப நெகோசியேட் பண்ணுவாங்க. ஒரு கிலோ 200 ரூபாய்க்கு விற்கிறேன்னு வைங்களேன், ஒரு கிலோ 200 ரூபா நல்லது, இது தண்ணி பட்டு இருக்குது, உங்களுக்கு விலையை குறைச்சி வித்து விடுங்க. உங்களுக்கு சொல்லலாம், இது ஒரு கிலோ நல்லது காஞ்சது 200 ரூபாய்க்கு விற்கிறோம், இது தண்ணி பட்டுருச்சு, இது ஒன்றும் செய்ய இயலாது, 100 ரூபா தாங்க. அவன் பார்ப்பான், அட இன்றைக்கு தானே தண்ணி பட்டு இருக்குது, இப்போ உடனே வாங்கிட்டு போய் வீட்டுல ஏதாவது சாப்பாடு செய்யலாம். அவனுக்கும் லாபம், அவனுக்கும் லாபம். முழுமையாக போற நஷ்டம் போகாம ஹாஃப் விலைக்கு அது வாங்கிட்டு போயிடுறான். இந்த வியாபாரத்தை இஸ்லாம் அனுமதிக்குதா இல்லையா? அனுமதிக்குது. அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த உணவுல தண்ணி பட்டிருக்குது, கொண்டு போய் விற்பனை செய்யாத, அதை கொண்டு போய் குப்பையில போடுன்னு நபிகளார் சொல்லவில்லை. கேட்டார்கள் ஒரே ஒரு கேள்வி என்ன தெரியுமா? அஃபலா ஜஅல்தஹு ஃபௌக தஆமி கையராஹு நாஸ், மக்கள் பார்வைக்கு விளங்குற மாதிரி ஏன் அப்பா வைக்கல, அதை வச்சிருக்கலாம் தானே, ஏன் உள்ளுக்கு மூட்டைக்குள்ள ஒளிச்சு வைக்கிறாய் சொல்லி போட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த டைம்ல தான் நபிகளார் சொன்னார்கள், மன் கஷனா ஃபலைஸ மின்னா, யார் ஏமாற்றம் செய்கிறார்களோ அவருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்ட்டாங்க, என்னை சார்ந்தவன் அல்லன்ட்டாங்க. ஒரு நபி ஒரு மனிதரை பார்த்து என்ன சொன்னார்? மன் ஹஸ்ஸனா ஃபலைஸ மின்னா, யார் ஏமாற்றுகிறார்களோ அவர் என்னை சார்ந்தவன் அல்லன்ட்டாங்க. நாங்க முஸ்லீம் பெருசா சொல்லிக் கொள்றோம், கடையில முஸ்லீம் ஹோட்டல்னு பேர் போடுறோம், முஸ்லீம் கடைன்னு நம்ம சொல்றோம், இந்த பஜார்ல இத்தனை முஸ்லீம்களோட கடை இருக்குதுன்னு சந்தோஷப்படுறோம். ஆனால் நபிகளார் சொல்லிட்டாங்க என்ன தெரியுமா? நீ எந்த கடை வச்சாலும் ஏமாற்றம் செஞ்சா எனக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை, நீ பேரளவுல சொல்லிட்டு போயிரு, நபியோடு சம்பந்தம் இல்லை. இது தேவையா? ஒரு 1000 ரூபாய் கூடுதலா சம்பாதிப்பதற்காக வேண்டி நபியோடு இருக்கின்ற அந்த அந்த நட்பை எங்களால் முறித்துக் கொள்ள முடியுமா? நபியோடு இருக்கிற மஹப்பத்தை இல்லாமலாக்க முடியுமா? அன்புக்குரிய சகோதரர்களே, அற்பமான இந்த உலக வாழ்க்கையில மக்களை ஏமாற்றி மக்களுக்கு மோசடி செய்து சம்பாதிப்பதற்கு நாங்க யாரும் தயாரிக்க கூடாது. அதாவது.